Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் எங்கள் வீட்டில் வந்து கூழ் ஊற்றுற டே அன்றைக்கி தான் வீடியோ எடுத்திருக்கேன். நாங்கள் அன்றைக்கி என்னென்ன பண்ணோன்றதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மூணாவது வாரம் தான், மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவோம். ஸோ அந்த கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் தான் வீட்டில் நடக்குது. அதுக்கு சாமி கும்பிட எல்லாரும் நின்றுட்டுருக்கோம். ஸோ சாமியும் கும்பிட்றாங்க எங்கள் அத்தை. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் பெரிய பாளையத்தம்மன் ஊற்றுறதுனால அந்த பெரிய பாளையத்தம்மன் ஃபோட்டோ வச்சுட்டு சாமிக்கு முன்னாடி எல்லாம் கூழ்லாம் படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். ஒன் பை ஒன்னாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே தீபாராதனை காட்டிகிட்ருக்கோம். ஸோ தீபாராதனை காட்டிட்டு முடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட் என்ன, நம்ம சாமிக்கு படைச்ச கூழை வந்து குடிக்க வேண்டிதான். ஸோ எல்லாம் கூழெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கோம். அது கூழ் குடிக்கிறதுக்குனே எங்கள் அத்தை ஒரு ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து கையில் தான் கூழ் வாங்கி குடிக்கணும், டம்ளர் சொம்புலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னுவாங்க. ஸோ அதனால் எங்கள் கையில் வாங்கி குடிக்கிறாரு.
எங்கள் மச்சினர் வந்து
ஸோ அதனால் அதை பார்த்துட்டு பெரிய பாப்பாவும் கையில் குடிக்கிறேன்னு வந்து உட்காந்துட்டா. எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் கை எனக்கு வாட்டப்படாது சொல்லிட்டு அவர் ஒரு சொம்பில் வாங்கிக்கிட்டாரு. ஸோ பாதி பேர் கையில் பாதி பேர் சொம்புலன்ட்டு குடித்தோம். ரொம்பவே ஜாலியாக கையில் குடிக்கிறதும் ரொம்பவே ஜாலியாக தான் இருக்கும். அது குடித்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்தது எங்கள் வீட்டு பெட்டு இவர் ரெமி, இவர் பேர். இவரும் கூழ் குடிக்கிறாரு பாருங்க. இவர் செம்மையாக கூழ் குடித்தார் அன்னைக்கு. நல்லாவே சாப்பிடுவார் எல்லா ஐட்டம். கூழ் குடித்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கோயில் பக்கம் வந்துட்டோம். கோவில் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு தெரு தள்ளி தான். ஸோ இப்போ கோயில் நெருப்பு மிதிப்பாங்க ஈவினிங் வந்து, அதுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த விறகு கட்டெல்லாம் எடுத்து அப்படியே ரேண்டமாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தோம். அதுக்கப்புறமா ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் 6 o'clock ஆனோடனே நான் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம நெருப்பு மிதிக்கிற திருவிழா பார்க்கறதுக்கு கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், இவங்க எல்லாருமே எங்கள் சொந்தக்காரர் தான். இவங்க சுற்றி நிற்கிற எல்லாருமே கசின்ஸு, சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் தான் எல்லாருமே. எல்லாம் வந்து ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து நம்ம கூட்டம் வந்து சமாளிக்க முடியாதுன்றதுக்காக அங்கங்கே வந்து LED screen வந்து வச்சுருப்பாங்க பெருசாக. ஸோ நம்ம அதுலேயே வந்து தீ மிதிக்கிறத வந்து பார்த்துக்கலாம். இவர் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு முகத்தை காட்டவே மாட்டேன்ட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தார். அவர் முகத்தை காட்டியாச்சு. இந்த பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தான். ஸோ இந்த ஸ்க்ரீனை சுற்றி எப்படியும் ஒரு 1000 பேராச்சும் நின்று இருப்போம். அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் இன்னொரு ஸ்க்ரீன் இருக்குது, அங்கேயும் நின்று இருந்திருப்பாங்க. சரியான கூட்டங்க திருவிழாவை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட ஜனம் வந்திருந்தாங்க. அவ்வளோதான், திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம தீ மிதிக்கிற பக்தர்கள்லாம் வந்து நல்லாவே தீ மிதிச்சாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பராக thii mithi thiruvizha வந்து நடந்து முடிஞ்சுது. ஒவ்வொருத்தவங்களுமே வந்து அவங்களோட வலி எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து காட்டிக்காமல் ஸோ சூப்பராக அந்த தீ மேலே வந்து நடந்து வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த அம்மன் இவங்க தான் வந்து சூராத் அம்மன், எங்கள் ஊரில் இருக்க சூராத் அம்மன். அடுத்து ரொம்பவே ஸ்பெஷல் எங்களோட பெரிய பாளையத்தம்மன். அம்மன் இன்னைக்கு இந்த அலங்காரத்தில் தான் இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அன்னைக்கு அம்மன் முகத்தை பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டு வெளியே வந்தோடனே பசங்களுக்கு இந்த மாதிரி விளையாடுறதுக்கு இருந்தது. இந்த காரில் வந்து ரவுண்டு ராட்டினம் சுற்றுற மாதிரி. ஸோ இதில் சுற்றுனாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய கேம்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. என்னன்னு தெரியல, இந்த வருஷம் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் இந்த அசுர தாலாட்டு விளையாடினோம். அதுவுமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க டைமில் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அழுதுச்சு. ஸோ அதனால் டக்குன்னு நிறுத்திட்டாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணின்றது முழுமையாகவே என்ஜாய் பண்ண முடியல. டக்குன்னு நிறுத்திட்ட உடனே எல்லோரையும் இறங்கிட்டாங்க. நாங்களும் இறங்கி வந்துட்டோம் சோகமாக. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்தோன்னே பசங்க வந்து இந்த ஜம்பிங் விளையாட்டு விளையாடினாங்க. இதில் பெரிய பாப்பா நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. சின்ன பாப்பா வந்து அடிக்கடி விழுந்துட்டு இருந்தாங்க. விழுந்துட்டு சரி எழுந்து நிற்க முடியாமல் அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் எங்கள் திருவிழா போச்சு. ரொம்பவே ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். உங்கள் திருவிழா எப்படி போச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.